நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று நாம் சொல்லும்போது பக்தி மார்க்கத்தில் நாம் ஈஸ்வரா என்பது எங்கேயோ உள்ளார், குரு என்பது எங்கேயோ உள்ளோ உள்ளது என்ற நிலையும், ஓ என்று சொல்லும்போது ஓம் என்ற அந்த எழுத்திற்கு பிரணவம் என்றுதான் நாம் கூடுமானவரிலும் பக்தி மார்க்கத்தில் இதைதான் நாம் தெரிந்து கொள்ளுள்ளோம். ஓம் என்றால் பிரணவம் என்று பெரு. நமது உயிர் நம் உடலுக்குள் நின்று ஓ என்று இயங்கிக் கொண்டுள்ளது. அந்த இயக்கத்தில் எத்தகைய குணத்தை நாம் எண்ணுகின்றோமோ அந்த உயிர் அதை ஈர்த்து ஓம் என்று உடலாக மாற்றுகின்றது. ஓம் என்பது பிரணவம். இப்ப உதாரணமாக ஒரு மனிதன் ஒருவரை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எண்ணுகின்றான். அந்த உணர்வை சுவாசித்த பின் அதே உயிர் அதை ஓ என்று ஜீவனாக்கி இம் என்று உடலாக்கி விடுகின்றது. முதலில் ஒருவர் கெட வேண்டும் என்று எண்ணினால் அந்த எண்ணிய எண்ணத்தை தன நம அவருடைய உயிர் ஓ என்று ஜீவனாக்கி இம் என்று அது உடலாக்கி விடுகின்றது. ஆக உடலுக்குள் ஜீவ அணுவாக மாற்றி விடுகின்றது. உயிர் எப்படி இயங்கிக் கொண்டுள்ளதோ அதே போல எண்ணிய உணர்வை ஜீவணுவாக மாற்றி அதுவும் இயக்கும். அதான் ஓமுக்குள் ஓம். உயிர் ஓம் என்று இயக்குது. அதற்குள் நாம் அதனின் இயக்கமாக நாம் எண்ணிய குணங்கள் ஓம் என்றே இயக்கும், இம் என்று அதுவும் இயக்கும். தான் ஓமுக்குள் ஓம். இதான் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நாம் எந்த ஒருவனை கெடுக்க வேண்டும் என்று எண்ணியது ஓம் நமச்சிவாய நம உடலாக மாறுகின்றது. சிவாய நம ஓம் அவனை கெடுக்க வேண்டும் என்று சொல்லாக சொல்லும் போது கேட்போர் உணர்வுகளில் அது ஓ என்று ஜீவனாக அது இயங்கத் தொடங்கி விடுகின்றது. ஆக ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம், நாம் எதை எண்ணுகின்றோமோ அதை கேட்போர் உணர்வுகளிலும் அது பாய்ந்து அதனின் நிலைகளே அடையும் என்றுதான் பொருள். நாம் சாதாரணமா பக்தி மார்க்கத்தில் ஓம் நமச்சிவாய சிவாய என்றால் அபாயம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி போட்டு நான் திருவண்ணாமலையில உட்கார்ந்து இருக்கும் போது கிரிவலம் வர்றாங்க. அப்போ கிரிவலம் வரப்போது பக்தியில இந்த இரவு முழுதுக்கும் அந்த திருவண்ணாமலையை சுற்றினால் பல சித்தர்கள் வருகின்றார்கள். அதை நாம் அந்த சித்தர்களுடைய அருளாசியை நாம் பெறலாம் என்று அவர்கள் விடிய விடிய சுத்துறாங்க. அப்ப நாங்க ஒரு ஏழு எட்டு பேர் அங்க தியானத்துல நேர் அண்ணாமலைக்கு அங்கே நாங்க உட்கார்ந்து ஒரு மடத்துல தியானித்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி பஜனை பாடுற மாதிரி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம், ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் நமச்சிவாய சிவாய நம என்று சொல்வதற்கு அபாயம் ஒன்றும் இல்லைன்னே சொல்லிட்டு வர்றாங்க.
அப்ப நாங்க கொஞ்ச நேரம் இது என்னதாங்கிற வகையில கேட்கறதுக்காக வேண்டி அங்க நிறுத்திட்டோம். கொஞ்ச நேரம் வந்த உடனே எங்களுக்கு நேரா உட்கார்ந்தாங்க. பாத்தீங்களா பாத்தீங்களா இங்க சித்தர்கள் போறது அப்படின்ட்டு. எங்க சித்தர் இந்த பாருங்க, இந்த மரத்துல இருந்து அந்த மரத்தை தாவுறாங்க, அப்படியே போறாங்க பாருங்க, எவ்வளவு பிரகாசமா இருக்கிறாங்க பாருங்கன்னாரு. ஆமா ஆமா இந்த சித்தர் நல்லா தெரியுதுங்க அப்படின்னு நம்ம ஆளுக்கு சொல்ல வேணும். ஆமா ஆமா அது தெரியுது அப்படின்னு. பாத்தீங்களா இந்த சித்தர்கள் இருக்கிறாங்க, கிரிவலம் வர்றது பாருங்க, இந்த மரத்துல இருந்து அந்த மரம் தாவுறாங்க அப்படின்னு இவருடைய பக்தியில உண்மை எது என்ற நிலைகள் அறியாது இருக்கிறாங்க. அப்ப கொஞ்ச நேரம் பார்த்த உடனே அந்த மின்னட்டாம் பூச்சி அங்க கூடுமான வரையில கொஞ்சம் பெருசா இருக்கு இந்த மலைப்பகுதியில். அது மின்னி அங்க போக போகும்போது இந்த சித்தர்கள் அங்க போறாங்க, அங்கிருந்து வர்றாங்க. இவர் அந்த காட்டுக்குள்ள இருக்கிறத பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்றாங்க. ஆமா ஆமான்னு சொன்ன உடனே தாங்க நாங்க சுத்தி சுத்தி ஏன் நாங்க முதல்ல தெரியலன்னா, இல்லைங்க எங்களுக்கு தெரியுது பாருங்கன்னார். அப்புறம் சொன்ன உடனே எங்க இருக்கிறாரு, தா பாருங்க இந்த மரத்துல இருந்து போற பாருங்க, எங்களுக்கு தெரியுது உங்களுக்கு தெரியலன்னார். அப்புறம் கொஞ்ச நேரத்துல பார்த்தோன்னே அப்புறம் எப்படிங்க பாக்குறேன்னு, ஓம் நம சிவாய சிவாய நம என்று சொல்லுங்க அப்படின்னார். அதவே திருப்பி சொன்னோம், பத்து நேரம் சொல்லுங்க நீங்க நிச்சயம் பார்க்கலாங்கன்னார். அப்புறம் நான் சொன்னேன். சொன்ன உடனே பாத்தீங்களா இப்ப உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதுங்களா? ஆமா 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 அப்படின்னு அந்த சொன்ன உடனே அவருக்கு ஒரே குஷி. இப்ப பாருங்க ஒரு விசித்திரம், இப்ப பாத்தீங்களா அந்த மலைக்கு நட்டியில அந்த ஈஸ்வரனே வெளியில வர்றாரு பாருங்க அப்படின்னா. நாம் அந்த நிலையில இருந்தா காட்சி கொடுப்பாருங்க. ஏன்னா அந்த ரெண்டு மத்திக்கு மத்தியில ஒரு நட்சத்திரம் வெளியில வரும் பாத்தீங்களா, காட்சி பிடி கொடுக்குறாங்க. நாங்க முதல்ல எங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு என்னங்க உங்களுக்கு தெரியலையான்னு, தான் தெரியலையே அப்படின்னு. அப்புறம் பார்த்த உடனே கொஞ்ச நேரம் அந்த கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரும் இந்த இது ஆக ஆக நட்சத்திரம் தெரியுது. இப்ப தெரியுங்களா? சுத்தமாவே தெரியலைங்க. என்னங்க இது எங்களுக்கெல்லாம் தெரியுது. மூணு பேருங்க அவங்க போட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதை எண்ணிட்டு இருந்த உடனே நான் திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கேயா அந்த தெரியும் என்னங்க நாங்கெல்லாம் பாக்குறோம் உங்களுக்கு தெரியல, நாங்க அந்த ஓம் நம சிவாய சிவாய நம்போன்னு சொல்லும் அப்படின்னாரு. அப்புறம் ஓம் நம சிவாய சிவாய நமன்னு சொன்னோம். சொன்னோம்னா வருது. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காருங்க, அந்த ஏன் அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த சிவன் ஈஸ்வரன் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. சரி அதை நாங்களும் பார்க்கணுங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். கொஞ்ச நேரம் தானே இது என்னையான்னு நட்சத்திரமா நீங்க சொல்ற ஈஸ்வரனா அப்படின்னு. இப்ப இந்த பக்கத்துல இருந்து இந்த போகுது பாரு, இங்க இருந்து அங்க தாய் போகுது, இது மினட்டாம் போச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்லாம செய்யாம எழுந்திரிச்சு போயிட்டாருங்க. நாங்க ஒரு வாரமா அங்க இந்த இந்த பக்தி மார்க்கத்தில் போன அந்த ஆன்மாக்கள் அங்க என்ன செய்யுது, அந்த உணர்வின் தன்மைகள் எப்படி இயங்குது, ஆக இந்த பக்தி மார்க்கத்துல தான் எந்தெந்த எண்ணங்களை எண்ணி இந்த ஆன்மாக்கள் அது பிரிஞ்சது, அவருடைய எண்ண அலைகள் எப்படி இருக்குன்னு இவங்களை காமிக்கிறதுக்காக வேண்டி கூப்பிட்டு போயிருந்தார்.
ஆக பக்தியில நாம எதையெல்லாம் எண்ணுகிறோமோ அதே உணர்வுல அங்க தற்கொலை செய்து கொண்டது. இங்க வந்து நாம அவங்ககிட்டே போய் சரணடைஞ்சிடுறதுன்னு இதுக்காக வந்து பக்தியில வந்து ஒரு வீட்டுல கஷ்டமாயி போச்சுன்னா அவங்ககிட்டே போய் நான் அடைஞ்சிருந்து தற்கொலை பண்ண ஆன்மாக்கள் எப்படி இருக்குது, அந்த உணர்வு ஆன்மா என்னென்ன செய்யுது அப்படின்னு அந்த உணர்வுகள் அங்க எடுத்து காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுகளெல்லாம் பக்தி மார்க்கத்தில் என்ன செய்யறாங்க, கடவுள் என்ற நம்பிக்கையும் இது ஈசன் என்ற நிலையில் நாம எந்த சிலையை காமிச்சாங்களோ அதுதான் நம்ம தெய்வம் என்று நாம எண்ணாமே எண்ணிட்டு இருக்கிறோம். ஞானிகள் சொன்னது பூராமே நமது உயிர் ஓ என்று இயங்குது, அந்த உணர்வான சத்து நம்ம உடலாக இயங்குது. அதான் உடல் தான் சிவம். நாம் எதை எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அந்த உணர்வு எல்லாம் நம்ம உயிர் ஓ என்று ஜீவனாக்கி இம்மென்று உடலாகும் போது இதெல்லாம் ஒரு வினை. இப்ப நாம ஒருத்தர் ரொம்ப வேதனைப்படுறார், அந்த வேதனையான நிலையை நாம் உற்று பார்க்கிறோம், அவன் சொல்றதெல்லாம் கேட்கிறோம். அதை ஓ என்று ஜீவனாக்கி இம் என்று நாம் உடலாக்கும் போது இது நமக்குள் வினையா மாறும். ஆக ஊழ் வினை நாம கண் கொண்டு பார்த்தோம்னா, இப்ப எக்ஸ்ரே படம் எடுக்கும்போது என்ன கண்ணாடி தான் தெரியுது. அதுக்குள்ள என்ன செய்யும், நம்ம உடலுக்குள்ள இருக்கிறதெல்லாம் ரெக்கார்டு பண்ணி எலும்புனா எலும்பு, குடலுன்னா குடல், இது ரெக்கார்டு பண்ணி கொடுக்குது. இதே மாதிரி நமது கண் அந்த ஒரு மனிதனை பார்த்தோம்னா அந்த மனித உடலிருந்து வரக்கூடிய இந்த நிலையே, இந்த எலும்பு நம்ம மேக்னெட், அதுக்குள்ள ஊனுன்னு ஒண்ணு இருக்கும், அதுல போய் ரெக்கார்ட் ஆக்கி பதிவாயிரும். இப்ப நீங்க உதாரணமாகவே ஒரு மனிதன் வாழ்க்கையில எத்தகைய மனிதனை பார்த்தான், எந்தெந்த நிலைகளை பெற்றான், இது எந்த நிலைகள் இணைந்தது என்று இன்னைக்கு விஞ்ஞானபூர்வமாகவும் நிரூபிக்க முடியும், மெய்ஞானபூர்வமாகவும் நிரூபிக்க முடியும். விஞ்ஞான அறிவு கொண்டு நாம் சொல்லும் டெலஸ்கோப் அதை இவங்க உருவாக்குனாங்கன்னா அதை வச்சு நம்ம எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் நாம் எதை எதையெல்லாம் பதிவு செய்து எதனின் நிலைகள் இயக்கிறது. இப்போ இங்கிருந்து ராக்கெட்டை விண்ணிலே அனுப்பி மற்ற கோள்களை நடப்பதை படம் எடுத்து இது ஆயிரம் மடங்கு, கண்ணுக்கே தெரியாத ஒரு புள்ளியும் தான் தெரியும், அதை ஆயிரம் மடங்கு அது பெருக்கப்படும் போது அதுக்குள் இன்னதான் இடம் என்ற நிலைகளும் அறிந்து கொள்ளுகின்றார்கள் விஞ்ஞான அறிவு. ஏனென்றால் முதல்ல சிறுசா இருக்குது, அதை பெருசாக்குறது, அதை பெருசாக்குறது, அப்படி பெருசாக்குறது. இது ஒரு லட்சம் வரை ஆக்கும்போது ஒரு ஊசி முனையில் எவ்வளவு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு தெரிந்தாலும் விஞ்ஞான அறிவு அதை விரிவாக பெருக்கி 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 அந்த ஊசி முனை போல தெரிஞ்ச இந்த படத்தில் இருப்பது இந்த இடம்தான் என்று விஞ்ஞானிகள் கண்டுகொள்கின்றார்கள். இதே போல்தான் விஞ்ஞானிகள் அவர்கள் தன்னுடைய கண்ணின் தன்மை ஊடுருவி தன் ஆற்றலை பெருக்கி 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 ஒரு உடலின் தன்மை உற்று பார்க்கப்படும் போது இவன் எந்த ஜென்மத்திலிருந்து இந்த உணர்வின் தன்மை பெற்றான் என்ற இந்த நிலையை அவர்கள் கண்டு உணர்கின்றார்கள்.
அதை தனக்குள் இந்த உணர்வை செலுத்தி நாம் எதிலிருந்து வளர்ந்தோம், எது எதிலிருந்து மாறினோம், எதை கொன்றோம், எதை புசித்தோம், எதன் நிலைகள் வந்தோம் என்ற நிலையை இந்த எலும்புக்குள் ஒவ்வொன்றும் கலவையின் நிலைகள் ரெண்டரை கலந்திருக்கும் இந்த அணுவின் தன்மைகள் என்றும் நாம் அந்த இதை இவர்கள் செய்த நிலையை மெய்ஞான கருவியாக இந்த உணர்வின் தன்மை உங்களில் பதிவு செய்யும் போது அந்த உணர்வை திரும்ப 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 ஒரு கோடி என்று நாம் எண்ணும் போது நாம் ஒரு கோடி சரீரத்தில் எடுத்துக்கொண்ட எண்ணங்கள் அது பெருகி எப்படி நமக்கு மனிதனாக இது உருவாக்கியது என்ற நிலையும் நாம் காண முடியும். விஞ்ஞானிகள் கண்ட மாதிரிதான் மெய்ஞானிகள் அவர்கள் கண்டு உணர்ந்தது. இதை போலதான் அன்று அகஸ்தியன் நம் பூமியில் இந்த உணர்வின் தன்மை அவன் கண்டுணர்ந்த உணர்வுகள் அவனிலே கண்ட அகஸ்தியன் இதை முதல் முதலிலே கண்டு உணர்ந்தான். ஆக அவன் கண்டுணர்ந்த உணர்வுகள் அவனில் விளைந்த உணர்வுகள் தான் இன்று நம் பூமியில் படர்ந்து கொண்டுள்ளதும் அவன் விண்ணுலக ஆற்றலை தனக்குள் அறிந்து இந்த உணர்வின் தீமைகளை அகற்றி உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி இன்று துருவமாகி துருவ நட்சத்திரமாகி அவன் இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளான் அகஸ்தியன். ஆனால் இந்த விஞ்ஞான அறிவால் ஒரு மனிதனுக்குள் நாம் வரிந்த நிலைகளை எப்படி கோள்கள் இங்கிருந்து ராக்கெட்களை ஏவி அதனை உணர்வை இங்கே தரையில் இருக்கக்கூடிய எந்திரன் துணை கொண்டு கவர்ந்து அவன் அறிகின்றானோ அவன் படம் எடுக்கின்றான். இதே போலதான் இவனுக்குள் இருக்கும் ஆற்றலின் தன்மை விண்ணிலே தன் எண்ணங்களை பாய்ச்சுகின்றான். ஆனால் விஞ்ஞான கருவிலேயோ ஒரு ஆற்றல் மிக்க சக்தியை ஒளியாண்டு என்று சொல்வார்கள். ஆக ஒரு ஒளி எவ்வளவு தூரம் இப்ப லைட் போட்டோம் என்றால் அது எவ்வளவு தூரம் சீறி பாய்கிறது என்ற நிலையை இதை போல பல மடங்கு இதை நாம் வெளியே அனுப்பும் போது அது இப்போது ராக்கெட் இன்று சாதாரணமாக இன்று எரி நட்சத்திரம் வியாழன் கோளிலே உழுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதை அங்கிருந்து படம் எடுத்து இங்கே வருவதற்கு அதனுடைய வேக துடிப்பு அதிகமாகி நான்கு நாளாவது ஆகும் குறைந்தபட்சம். அந்த நான்கு நாள் அதற்குள் படம் எடுத்த இந்த உணர்வுகள் அலைகளாக இங்கே அனுப்ப செய்து இங்கே எந்திரத்தின் துணை கொண்டு அது சிறிதளவு புள்ளியை பெரிதளவாக இது பெருக்குகின்றான். பின் அது உணர்ந்த இழந்த இடத்திலையும் அவன் அறிகின்றான். இவன் அங்கே படம் எடுத்து வந்தாலும் இந்த உணர்வு அலைகள் பின் வரும்போது எதிர்நிலையான அலைகளாகப்பட்டால் இது பிரிக்கும். ஆனால் அங்கே படம் எடுத்த உணர்வின் தன்மை இவன் மீண்டும் அதை எடுப்பான் என்றால் அதனுக்குள் அங்கு ஒளியின் தன்மை எடுத்து அலைகளாக அனுப்பும் போது இங்கே மாற்றங்களே ஏற்படும். ஆக இங்கே ஒரு எல்லையை குறித்து இதனின் வேக துடிப்பு வரும்போது சுழற்சியின் வேகத்தில் கண்டுணரலாம். ஆக மலை போன்ற உள்ள அந்த பெரும் பாறையின் தன்மைகள் அது சுழன்று வரப்படும் போது இது வியாழன் கோளிலே வந்து மோதும் வேகமும் வியாழன் சுழற்சியின் வேகம் அதிகரிக்கப்படும் போது அந்த வியாழனிலோ தனது ஈர்ப்பின் சக்தி அதிகமாகும் போது அது பனிப்பாறைகள் தான் அவை. சுழற்சியின் வேகம் கூடும் போது அதன் ஈர்ப்புக்குள் வந்தவுடனே இது சுக்கு நூறாக தெரித்து பஸ்பமாக மாறும். நமது பூமியில் எப்படி இந்த எரிக்கல் வரும்போது பூமியின் ஈர்ப்புக்குள் வரும்போது பெரும் பாறாங்கல்லாக இருப்பது சிறு கல்லாக தேய்ந்து இங்கே விழுகின்றது. அது இங்கே உராய்வின் தன்மைகள் எரியவில்லை என்றால் நாம் மனிதர்கள் இங்கே வாழவே முடியாது. ஆக இந்த சுழற்சியின் வேகத்திற்கும் இது சுழற்சியின் வேகத்தில் வரும் காற்று மண்டலத்தில் உராய்ந்துதான் இந்த இதனுடைய நிலைகள் அது குறைந்து வருகின்றது. இதை போல பன்மடங்கு சுழலும் நிலைகளில் அது வருகின்றது. இப்போ இது பாறைகள் என்பது நமது பிரபஞ்சத்திலும் ஏராளமான பாறைகள் சுழன்று கொண்டுதான் உள்ளது. அந்த பாறை என்று சொல்வதற்கு தான் அணுவின் தன்மை காந்த பலனால் ஒன்றுடன் ஒன்று உராய்ந்து, இப்போ ஒரு மேக்னெட் நாம் எப்படி அந்த ஒரு இரும்பு துண்டை நாம் உராய்ந்தால் அதனின் உணர்வு தன்மை கொண்டு நீரே நீர் சத்து இல்லாது அது உறைந்து ஒரு பாறை போல ஒரு பொருளாக அது உருவப்பெறுகின்றது. இதை போலதான் நமது பிரபஞ்சத்தில் சுழற்சி நிலை இல்லாது நீர்நிலை இல்லாது தன் உணர்வின் தன்மை மேக்னட்டால் தனக்குள் உணர்ந்து தன் உணர்வின் தன்மை எதுவோ எக்கோளிலிருந்து உமிழ்ச்சியதோ அக்கோளின் தன்மையை சேர்க்கின்றது. ஆகவே இதை போல உருவாகி வருவதும் வலுவற்ற நிலையாக பாறைகளாக இருக்கின்றது. இது மற்ற கோள்கள் கவர்ந்தாலும் அது ஊடுருவி வரப்போகும்போது பஸ்பங்களாக மாற்று மாற்றுகின்றது. இதை எரிகல் என்று நாம் சொல்லுகின்றோம். இதிலே தனக்குள் அது உருகி வேகமாக வரும்போது பொறி தோள்களாக இருப்பது ஒன்றாக சேர்த்து இங்கே வருகின்றது. இதனுடைய நிலைகள் இதுதான். ஏனென்றால் இந்த விஞ்ஞான அறிவால் சில நிலைகள் கண்டுணர்ந்தாலும் சில மெய்ஞானிகள் அக்காலங்களிலே இதை செயலாக்கங்களை கண்டுணர்ந்தார்கள். இருப்பினும் இன்று விண்வெளியில் வருவதை இன்று விஞ்ஞான அறிவால் டெலஸ்கோப்பும் மற்ற சக்தி வாய்ந்த தூர தரிசன எந்திரங்களை வைத்து அதை படம் எடுக்கின்றார்கள். இதற்கு முன்னாடி இதை போன்ற பெரிய பாறைகளெல்லாம் உழந்த நிலையும் அது உராய்ந்து வரப்படும் போது இந்த வியாழன் கோள் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் இது வரும் வேகத்தால் இப்போ ஒரு ஐஸ் கட்டியை நாம் நெருப்பிலே காட்டிய பின் அது எப்படி கரைகின்றதோ இதை போல அதனின் வேக துடிப்பு வியாழன் உள்ள பனிப்பாறைகள் உருகி வெளியே செல்லும் போது இதனுடைய படம் பிடிப்புக்கு ஆழமாக தெரியும். ஆனால் மெஞ்ஞானி அன்று அகஸ்தியன் வியாழன் சக்தியினுடைய நிலைகளை அவன் கண்டு உணர்ந்தவன். ஆக இன்று வரும் சுழற்சியின் வேகத்திலையும் இது சுழலும் வேகத்தையும் போகும் வட்டத்தையும் இவன் இன்று விஞ்ஞானிகள் கண்டு உணர்கின்றார்கள். அன்று மெஞ்ஞானிகள் காட்டிய நிலைகள் கொண்டு இன்றைக்கு சாதாரணமாக ஒரு கோளின் திசை மாற்றமும் திங்கள் செவ்வாய் என்ற நிலையும் இந்த சூரியனை சுற்றி கோள்கள் எவ்வாறு விரிவடைந்த நிலைகள் கொண்டு ஒவ்வொரு நட்சத்திரமும் இந்த சுழற்சி வேக பாதை எவ்வளவு தூரத்தில் இருக்கின்றதோ அதை கணித்து என்னென்ன காலத்தில் என்னென்ன நிலைகள் நேர்கோட்டில் வருகிறது என்று வெறும் எழுத்திலே அதை கூட்டி பார்த்தாலே நமது ஜாதக கணிப்பில் தெளிவாக காட்டியிருப்பார். இன்று விஞ்ஞான அறிவுகள் அவன் காட்டிய நிலைகள் கொண்டுதான் இதனுடைய பாதையை உற்று நோக்கி அதனின் வழிகளைத்தான் இன்று விஞ்ஞானி எந்திரத்தை செலுத்துகிறான் தவிர தனித்தன்மையில் அவன் பார்க்கவில்லை.
ஆக இதை ஆதாரமாக வைத்துதான் அவன் காட்டிய நிலைகளையும் அதிலே உன்னிப்பான நிலைகள் இந்த பாதையில் வரப்படும் போது அந்த ரிஷிகள் என்றும் அந்த அதாவது அன்று அகஸ்தியன் தன் உணர்வின் கண்ணோட்டத்தை ஊடுருவை செய்து அதில் இயக்கம் அதந்து அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை கண்குற்று பார்த்தவன் அவன். அதிலே உணர்வின் தன்மை தனக்குள் பதிய வைத்து இதனின் நிலைகள் கொண்டு அதை காட்டிலும் இந்த நாம் சூரிய குடும்பத்தில் உள்ள இதை சேர்ந்து இணைந்து சுற்றி கொண்டிருக்கும் இரண்டாயிரம் சூரிய குடும்பத்தை அளந்தறிந்தவன் அகஸ்தியன். அவனில் விளைந்த உணர்வுகள், அவனுக்குள் கண்டுணர்ந்த உணர்வுகள் என்றும் இங்கே பரவி கிடக்கின்றன. இன்று விஞ்ஞானிகள் பாறையின் அளவுகோலை இதனுடைய தன்மையை எங்கெங்கு வந்தது, இது எத்தனாவது ஆண்டில் இதை சேர்ந்தது என்ற நிலையில் ஒரு கணிப்பின் ஆதாரத்தை வைத்து இவன் இத்தனாயிரம் ஆண்டுகளில் இந்த பாறைகள் உருவானது என்று இவன் விஞ்ஞானி இப்போது கண்டுபிடிக்கின்றான். அவன் காட்டிய உணர்வின் நிலையை இவனுக்குள் அளந்தறிந்து எந்திரக்கோளின் கண்ணு தன்மை கொண்டுதான் இன்று அளந்தெடுக்கின்றானே தவிர வேறு எதுவும் இல்லை. ஏனென்றால் விஞ்ஞான அறிவும் மெஞ்ஞான அறிவுக்குண்டான வித்தியாசம் இதுதான். விஞ்ஞான அறிவால் உடல் கூறுகளுக்கு நாம் இது வசதி செய்யலாம். இந்த உடல் கூறில் மனிதனின் வாழ்க்கையில் தீமைகள் பல இருப்பினும் இல்லை இன்று கேன்சர் என்ற நோய் வருகிறது என்றால் அதனின் உறுப்பின் தன்மை கொண்டு நமக்குள் மற்ற விஷத்தன்மை வாய்ந்த நிலைகள் ஒவ்வொரு அணுவிலும் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை அதற்கு கிடைக்காது, இதை உறிந்து கொள்ளும். அந்த விஷத்தின் தாக்குதல் உணர்வு இல்லை என்றால் நற்குணங்கள் இயக்குவதில்லை. ஆக அதை குவித்து மற்ற உணர்வுகளுக்கு செல்லாது தடைப்படுத்தி இது விளையும் நிலைகள் வரும்போதுதான் கேன்சர். மற்றதை வளர விடாதபடி இதன் வேக துடிப்பு அதிகரிக்கின்றது. ஆனால் அன்று மெய்ஞானிகள் இவர்கள் கொடுத்த மாதிரி ஒரு கேன்சர் இவர்கள் பார்வையில் அது கேன்சர் சுத்தமாக அதை நீக்கிவிடும். ஆக அவருடைய எண்ணங்கள் கொண்டு தனக்குள் சுட்டு பொசுக்கும் நிலையாகவே தான் இருந்தது. இதை போல தாவர இனங்களும் அக்காலத்தில் உண்டு. அவன் உணர்வின் தன்மையை உற்று நோக்கி அன்று அகஸ்தியன் இதை போன்ற மற்ற மனிதனின் நஞ்சு கொண்ட தன்மைகள் இயக்குமே என்றால் அதனை இதை வெல்லும் தாவர இலசத்தை அவன் அதற்கு நேராக வைத்து சூரிய ஒளிக்கதிரை அதில் பாய்ச்சப்படும் போது அந்த ஒளிக்கதிரின் நிலையில் ஊடுருவி அவன் உடலுக்குள் சென்ற பின் இந்த கேன்சரை நீக்கியது உண்டு. ஆக இதை போல அன்று தத்துவ ஞானிகள் இயற்கை நிலைகளை கண்டுணர்ந்தவர்கள் ஏராளம் ஏராளம். அவனில் கண்டுணர்ந்த உணர்வுகள் விளைந்த உணர்வின் ஆற்றல் இன்றும் நமது பூமியில் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து அலைகளாக பரமென்ற இந்த பூமியில் பரமாத்மாவாக சுழன்று கொண்டேதான் உள்ளது. இதையெல்லாம் நாம் இந்த விஞ்ஞான அறிவில் வளர்ந்து கொண்டதனாலும் நாம் அதனை இன்று போற்று துதிக்கும் நிலைகள் உள்ளோம். இன்று ஒவ்வொரு விஞ்ஞானியும் அவரவர்கள் கணிப்பிற்கு தக்கவாறு அதை வெளியிடும் போது சில கிராமங்களில் நமக்கு உலகம் நாளைக்கு என்ன ஆகுதோ, எது கெட்டு போகுதோ, எது என்ற நிலைகளில் அவர்கள் அச்சுறுத்தும் உணர்வின் தன்மை வரப்படும் போது இதை கேட்டுணர்ந்த உணர்வுகளில் தீமையின் விளைவை அவருக்குள் நுகர்ந்து தீமையின் சக்தியை தனக்குள் விளைவிக்க முடியுமே தவிர இயற்கை எண்ணத்தை தோற்றுவிக்கும் போது அந்த உணர்வின் தன்மை பதிவு செய்து அதனின் ஆற்றலை பெருக்கும் என்றால் அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இவர் விஞ்ஞான அறிவால் கண்டுணர்ந்து வெளிப்படும் உணர்வுகள் இது நுகர்ந்தால் அதன் உணர்வே தீமையை விளைவிக்கும். ஏனென்றால் அவனுக்குள் தீமை என்ற உணர்வை விளைய செய்தான், அந்த உணர்வின் அலையை பரப்புகின்றான். அதை உற்று நோக்கி உணர்வின் தன்மை ஊழ்வினையாக அது பதிவாகின்றது. மீண்டும் நினைவாற்றல் அந்த தீமையை தனக்குள் வரும்படி இவன் நல்ல உணர்வுகள் மாற்றி சிந்தனையற்றவனாக மாறுகின்றான். ஏனென்றால் விஞ்ஞான அறிவின் தன்மைகள் எவ்வளவு உன்னிப்பான நிலைகள் கவனிக்கின்றனரோ மனித வாழ்க்கைக்கு உகந்ததல்ல. ஆனால் அவனுடைய அற்புதங்கள் கண்டுபிடிப்பிலேதான் இருக்கு. ஆனால் மனிதனின் உணர்வின் தீமையை அகற்றும் நிலை அங்கே இல்லை. ஆக விஞ்ஞான அறிவில் இன்று கண்டு உணர்ந்த சில மருந்துகள் இப்ப நம் உடலில் சாதாரண ஒரு நோய் வருகிறது என்றால் அந்த நோயை தீப அந்த நோயை உருவாக்கும் அந்த உணர்வின் தன்மை நீக்க அதை காட்டிலும் ஒரு நல்ல உணர்வின் தன்மை அதை வளர்க்கும் அதனுடன் நஞ்சை கலந்து அது உடலுக்குள் கொடுத்த பின் இது வேகமாக எதை இந்த நஞ்சு தாங்கியதோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு உடலிலே பரவும். ஆக எதை தீங்கு செய்கின்றதோ அதனின் நிலையில் இது தீங்கு செய்யும் உணர்வாக எதிர்மறையாக கொடுக்கப்பட்டு அதை இதைக்குள் சென்ற பின் இந்த நஞ்சின் வேகம் அதுக்குள் புகுத்துகின்றது. அந்த நஞ்சும் இதுவும் இரண்டரை கலந்த பின் இதனின் உணர்வை இதுக்குள் சேர்த்த பின் அந்த நோயை அது மாற்றுகின்றது. இருப்பினும் இவன் எதை மாற்றி இதற்குள் எதிர்மறையாக அனுப்புகின்றானோ இது புதுவிதமான உணர்வாக அது மாறி மற்றொரு நோயை இது உருவாக்கும். ஆனால் மெய்ஞானிகளால் கொடுத்த இந்த உணர்வோ இயற்கையில் விளைந்த தாவர இன சத்தின் தன்மையை அதன் தன் எண்ணத்தால் இந்த உணர்வின் தன்மை செலுத்தப்பட்டு தன் நினைவாற்றலால் ஊடுருவை செய்கின்றான். இந்த ஊடுருவல் அங்கே சென்ற பின் எந்த தாவர இன சத்தோ அதை நுகர்ந்து இது ஜீவன் பெறும்போது அந்த தீமைகளை நீக்கிடும் நிலை வருகின்றது. எந்த தாவர இன சத்தை நாம் நுகர்ந்து அந்த உணர்வின் சத்தாக ஜீவ அணுவாக மாறுகின்றதோ அந்த அணுவின் தன்மைதான் மற்ற நிலைகளை உருமாற்றும் நிலை வருகின்றது. உதாரணமாக ஓர் உயிரணு ஒரு கடலைச்செடியின் சத்தை நுகர்கிறது என்றால் அந்த உணர்வின் சத்து இந்த உயிருடன் ஒன்றி ஓர் உடலாகின்றது. அந்த உடலில் மீண்டும் அது தனக்கு நுகர்ந்து மற்றதை நுகர்ந்தறிந்து தான் தேடி செல்லும் போது மற்றொரு செடியை நுகருமே என்றால் இந்த உணர்வின் தன்மை ஓ என்று ஜீவனாகி இந்த உடலிலே அதுவும் இந்த உணர்வின் அணுக்களாக மாறிவிடுகின்ற ஜீவணுவாக. உதாரணமாக இந்த வேப்ப மரத்தின் கசப்பை நாம் நுகர்ந்தோம் என்றால் அதன் உமட்டல் வெளியில வருகின்றது. ஒரு விஷச்செடியின் சத்தை நாம் நுகர்ந்தோம் என்றால் அது நமக்குள் அது ஜீவனுவாக மாறி அந்த விஷத்தின் தன்மை நம்மை உருவாக்கும். இதை போல ஓர் உயிரணு தான் நுகர்ந்த நிலைகள் ஓர் கடலைச்செடியின் சத்தை நுகர்ந்து அந்த உணர்வின் ஜீவ அணுவாக மாறியிருந்தால் ஒரு விஷச்செடியின் தன்மை நுகர்ந்த பின் விஷச்செடி என்று நுகர்ந்து நகர்ந்து சென்றாலும் அதன் உணர்வு அந்த உயிர் ஓ என்று ஜீவனாக்கி இம் என்று உடலாகின்றது. ஆக அந்த விஷத்தை உட்கொள்ளும் உணர்வாக வரும்போது தன் அருகிலே முதல்ல கடலை செடியில் உருவான அந்த ஜீவணுவை இந்த விஷத்தன்மை கொண்டு தாக்கி அது செயலற்றதாக ஆக்குகின்றது. அதிலே விளைவித்த ஊனான இந்த உடலை இது உறிஞ்சும் நிலை வருகின்றது. ஆக இதை கொன்று புசித்தது என்று இந்த உடலால் ஊர் கடலைச்செடியிலான ஜீவ அணு அதனால் ஏற்பட்ட இந்த உடல் இது சுவாசித்த ஒரு நஞ்சு கொண்ட உணர்வின் தன்மை ஜீவ அணுவாக மாறும்போது எப்படி இந்த உடலுக்குள் இருந்த அணுவை இது இந்த விஷத்தன்மை கொண்டு செயலற்றதாக இது தன் நிலைகள் அது மாற்றுகின்றதோ, இவ்வுடல் விட்டு இந்த உடல் கடலை செடியில் உருவான இந்த உடல் அது மடிந்து அதில் கவர்ந்த இந்த உணர்வின் சத்து கொண்டு இந்த உயிரணு வெளியிலே வந்தாலும் மீண்டும் இதே கடலை செடியில் இந்த உயிரணு நுகர்ந்து மீண்டும் அதே புழுவாக ஆக்கும். ஆனாலும் இன்னொரு விஷச்செடியை நுகர்ந்தது இந்த புழுவின் உடலில் வந்த இந்த ஜீவாணு இதை மீண்டும் இந்த அணு சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து எதனின் உடலிருந்து ஜீவணுவாக மாறியதோ அதனை மனத்தை கொண்டு அந்த புழுவின் மேல் உட்கார் உட்கார்ந்த பின் இந்த உணர்வின் சத்தை கொண்டு அந்த இதை உணவாக புசித்துக் கொள்ளும் ஜீவ அணுவின் சக்தி அது ஒரு புழுவாக மாறும். இதை கொண்டு அது புசிக்கும். இப்படித்தான் சைவம் அசைவம் என்பது. இப்ப சாதாரணமாக ஒரு தாவர இன சத்தை ஒரு உயிரணு நுகர்ந்தால் இது சைவத்தை உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் அதே சமயம் இந்த உடலுக்குள் அசைவமாக இயக்கும் ஜீவணுவாக மாறுகின்றது. சைவம் என்பது இருந்த இடத்தில் இருப்பதும் அதே உணர்வை இந்த உயிரணு நுகர்ந்த பின் அசைவமாக மாறுகின்றது, நகர்ந்து செல்லும் சக்தியாக. இதைதான் நகர்ந்து செல்லும் இந்த உணர்வின் ஜீவ அணுக்களை நாம் முதலே சொன்ன விஷத்தின் தன்மை கொண்டு இது அசைவம் உள்ளுக்கு ஜீவ அணுக்களை கொண்டு புசிக்கும் நிலை வந்தது. இது வெளிவந்த பின் இதுவே மற்ற புழுக்களை இப்ப குருவி காக்கா இதையெல்லாம் மற்றதை கொன்று சாப்பிடுகின்றது. எறும்பை எடுத்துக்கொண்டாலும் மற்றொன்றை கொண்டு அது தாவர இன சத்தை சாப்பிட்டாலும் இந்த தசைகள் கொண்டது அதை கொண்டு அதை புசிக்கின்றது. இவர்தான் சைவம் அசைவ உணவு என்று நிலைகள் இது வளர்ந்து வளர்ந்து இதெல்லாம் விஞ்ஞா மெய்ஞானிகளால் இந்த இயற்கை தான் மனிதனாக ஆவதற்கும் மற்ற உயிரினங்கள் எப்படி பரிணாம வளர்ச்சி ஆனது என்ற நிலையை தெளிவாக தெரிந்து கொண்டவர்கள் அந்த மகரிஷிகள். அதிலே மகரிஷிகள் என்பதில் அதில் அகஸ்தியன் தான் முதன்மை பெற்றவன். ஆனால் அவன் கண்டுணர்ந்த உணர்வுதான் இன்றும் விஞ்ஞான உலகிலும். ஆனால் மெஞ்ஞான உலகத்தை காட்டி மெஞ்ஞானிகள் காட்டிய உணர்வுகள் மனிதனுக்குள் உணர்வு அலைகளாக படர்ந்து படர்ந்து அது பரவி கெடுப்பதை எழுத்தறிவில் வரப்படும் போது ஒரு மனிதனின் உணர்வு ஆன பின் எழுத்தறிவாக மாறுகின்றது. இப்படி எழுத்தறிவாக கண்டுணர்ந்த நிலைகள் விண்ணுலக ஆற்றலை இவ்வாறு இன்னென்ன இடத்தில் சூரியன் இருக்கின்றது, வியாழன் இருக்கின்றது என்ற நிலையும் இது திசை ஓட்டங்களும் இதனுடைய ஓட்ட நிலைகளும் அதனுடைய ஓட்ட பாதைகளும் அதனுடைய பாதையின் திசைகளையும் அன்று பல ஆண்டுகளுக்கு முன் அவன் கண்டுணர்ந்து அவனில் வெளிப்பட்டதை பின் வந்த மனிதன் இதை அகஸ்தியன் வெளியிட்ட நிலைகளை பின் வியாசகன் தன் உணர்வின் ஆற்றலால் அது கண்டு உணர்கின்றான். அவன் கண்டுணர்ந்த கோள்கள் எதுவோ அவனுக்குள் படமெடுத்த உணர்வின் எண்ண அலைகளாக பரப்பியதும் அவனின்று வெளிப்பட்ட இந்த உணர்வுகள் வியாசகனால் அது சந்தர்ப்பத்தால் கண்டுணர முடிகின்றது. ஏனென்றால் இதையெல்லாம் நம்ம தத்துவ ஞானிகள் அவர் சந்தர்ப்பத்தால் இதை பெறுகின்றனர். ஆகவே இதை அவனுள் எதை விளைவித்தானோ அந்த உணர்வு அணுசல் வரப்படும் போது அதை மற்றொரு உடலுக்குள் வரும்போது அதுவே வரும். இன்று உதாரணமாக ஒரு மனிதன் தனக்குள் பயந்த நிலைகள் கொண்டு ஒருத்தன் தற்கொலை செய்து கொள்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவனின் உடலில் வந்து ஐயோ பயமாறுகிறது, பூதம் வருகின்றது, நான் கற்பித்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் ஏற்றுக்கொண்ட உணர்வுகள் அந்த அலைகளாக படர்ந்து அவனில் விளைந்து விடுகின்றது என்று வைத்துக் கொள்வோம். அதே சமயத்தில் ஒரு மனிதன் நாம் கற்பனையாக செய்து வைத்த பூத கலைகள் எவ்வாறு இருக்கிறது என்ற நிலை அச்சத்தால் கவர்ந்து கொண்ட உணர்வின் தன்மை இவனுக்குள் விளைந்த பின் அவன் வெளியிட்ட இந்த அலைகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொள்ளுகின்றது. அதே சமயம் ஒரு இதே போல ஒரு மனிதன் அச்சப்படுவான் என்றால் அந்த அச்சங்களை அச்சதை கண்ட பின் இவன் உணர்வு கொண்டு ஐயோ பூதம் வருகிறது, நம்மளுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் என்னென்ன உணர்வு கொண்டு படித்தார்களோ அது வந்து இதோ பார் பூதம் வருது, ஐயோ ஐயோ என்னை நசுக்க வருகின்றது, பிடிக்க வருகிறது என்று சொல்வதை நாம் கேட்கலாம். ஒரு மனிதனில் விளைந்த உணர்வுகள் அவனை எதை கொண்டு எதனை அஞ்சி அவனின் உணர்வுக்குள் விளைந்ததோ அவனில் விளைந்த உணர்வு அலைகள் வெளியிடும் போது சூரியன் காந்த சக்தியால் அது கவர்ந்த அலைகளாக படர்கின்றது. இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும். ஏனென்றால் கற்றது நல்லது என்ற நிலைகள் ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வுகள் உலகில் சூட்சம நிலைகள் எது எவ்வை இயக்குகின்றது, உடலின் நுகர்ந்த அறிவாக தனக்குள் வந்த பின் அது எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்துள்ளார்கள் ஞானி.